இந்த உலகம் பல அதிசயங்களால் நிரம்பியிருக்கின்றது. நம் வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் யாரிடமும் கூறாமலேயே நம் எண்ணங்களை உணர்ந்து செயல்படுத்தும் சக்திகளை நாம் அனுபவிக்கின்றோம். இந்த சக்தி ஒரு ஆன்மீக அதிசயம் என்றும் இறைவனுடைய கிருபை என்றும் நாம் நம்புகின்றோம். இந்த வகையில் நான் உன்னுடைய மனதில் இடம்பெற்று விட்டேன். உன்னுடைய வாழ்க்கை என்பது கோடிக்கணக்கான அற்புதங்களால் நிரம்பி வழியப் போகின்றது. இதை நீ கேட்கும் நேரம் உன் மனதில் நீ நினைப்பது அப்படியே நடக்கும். இது ஒரு சாதாரண வாசகம் போல தோன்றலாம். ஆனால் இதன் பின்னால் உள்ள ஆழமான அர்த்தம் என்னவென்றால், உண்மையான நம்பிக்கையுடன் ஒருவர் எந்த ஒரு ஆசையோ விருப்பமோ என்னிடம் தெரிவித்தால் நான் அதை கருணையோடு நிறைவேற்றுகின்றேன். இது உன்னுடைய எண்ணம், சக்தியின் ஆழம், பக்தியின் தூய்மை, என்னுடைய கருணை, இந்த மூன்றும் சேர்ந்த ஒரு புனிதமான தருணம் இது. வாழ்க்கையில் சோதனைகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் அவற்றை சமநிலையுடன் எதிர்கொள்ளும் ஆற்றலை நான் உனக்கு ஊக்குவிக்கின்றேன். சரிவும் இருக்கும், ஏற்றமும் இருக்கும். ஆனால் பயப்படாதே. என்னுடைய வாழ்க்கை முழுவதும் பிறருக்காகவே செலவழிக்கப்பட்டது. பசிக்கிறவனுக்கு உணவு, துக்கத்தில் உள்ளவனுக்கு ஆறுதல், தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வதுதான் வாழ்க்கையின் முக்கியமாக நோக்கமாக வைத்துக்கொள். நீ என் மீது முழு பக்தியுடன் இரு, மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன். இது உன் மனதில் பரிபூரண சமர்ப்பணத்தையும் வெறும் விருப்பங்கள் அல்லது உண்மையான நாட்களை கொண்ட பக்தியையும் வளர்க்கின்றது. தனது தவறுகளை உணர்ந்து திருந்தும் தன்னுடன் தன் உணர்வை நான் வளர்க்க செய்கின்றேன். ஒருவன் எப்படி தோன்றுகின்றானோ அதுபோல இல்லை, அவர்களுடைய உள்ளூர் பாகங்களை நீ உணர முடியாது. என்னுடைய போதனைகள் சமயங்களை கடந்தவை. நம்பிக்கை, தியாகம், இரக்கம், பொறுமை மற்றும் நம் தன்னம்பிக்கை அனைத்தும் ஒரு ஆன்மீக சாதகருக்கு தேவைப்படுகின்ற பண்புகள். இந்த பண்புகள் அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் விருப்பங்கள் எல்லாம் தானாக நிறைவேறிக்கொண்டே இருக்கும். மனதில் அமைதி, பொறுமை என்பது எப்பொழுதுமே தேவையான ஒன்று. நீ நினைப்பது நடக்கும் என்பதை பிரித்து ஒரு விதமாக நான் கூறுகின்றேன். நான் முழு பக்தியோடு ஒரு நன்மையை எண்ணினால் அந்த எண்ணத்திற்கு தேவையான சூழ்நிலையை தானாக உருவாகும்படி கடவுள் ஏற்படுத்துகின்றார். அது வெறும் எண்ண சக்தி அல்ல, அது பக்தியின் சக்தி. வேலை தேடிய ஒருவர் என்னிடம் வழிபாடு செய்து விரைவில் நல்ல வேலையை பெறுகின்றார். நோயால் பிடிக்கப்பட்ட ஒருவர் என் படத்தை பார்த்தபடியே அனுபவிக்க ஆரம்பித்து உடனடியாக நலனடைகிறார். இவையெல்லாம் மாயை என சிலர் விமர்சிக்கலாம். ஆனால் உண்மையான பக்தர்களுக்கு அது அனுபவமான உண்மை. நல்லதை நினை, நல்லது நன்றாகவே நடக்கும். நீ நல்லதை நினைத்தால் உன்னுடைய எதிர்காலத்தை நீயே கட்டமைக்கின்றாய். மனதில் தீய எண்ணங்களை விலக்க சொல்லி சுத்தமான மனதோடு இறைவனை தேடியே ஜெபிக்க வேண்டும். நம்மால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கான உறுதி அது தருகின்றது. நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், பக்தி மற்றும் கருணை இவை எல்லாம் சரியான நேரத்தில் தூய்மையானவையாக இருக்கப்பட வேண்டும்.
நம்பு, என்னை வணங்கு, நன்மை செய். எது வேண்டுமோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் பக்தி சுயநலமற்றதாக இருக்கட்டும். தன்னம்பிக்கை மற்றும் தன்னிலை நிலையானதாக இருக்கட்டும். துன்பத்தில் கூட மன அமைதியோடு இருக்கட்டும். தினசரி வாழ்க்கையில் தர்மத்தை பழகட்டும். உயர்ந்த சிந்தனையோடு கூடிய உன் விருப்பங்கள் அனைத்தும் தானாகவே நிறைவேறும். இப்பொழுது அதற்கான நேரம் அழகாக வடிவமைந்து விட்டது. இன்பங்களை நீ வரவேற்கப் போகும் நேரம் இதுதான் என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் முடியப் போகும் நேரம் இதுதான் என்பதையும் தெரிந்து கொள். அதிசயங்கள் நடக்கப் போகும் தருணம் இதுதான் என்பதையும் தெரிந்து கொள். நான் உன்னோடு எப்போதுமே துணை வந்து உனக்கு நல்ல பாதையை காண்பிப்பேன் என்பதை இப்போதே தெரிந்து கொள். உன் வாழ்க்கை இனிமேல் வளம் நிறைந்ததாக இருக்கும் என்று உறுதிப்படுத்துகின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிட்டாய். உன் மனதின் விருப்பங்கள் அப்படியே நிறைவேறும். இது என் சத்திய வாக்கு.